இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி பதினெட்டுக்கு பதினெட்டு.
தண்ணி கொடுங்கய்யா.
தம்பி எங்கடா தண்ணி கொடுங்கடா.
அண்ணே தண்ணி கொடுங்கண்ணே.
தண்ணி கொடுங்கடா.
தம்பி சேர் ஒன்று எடுத்து கொடுங்க, அங்கிட்டு போடுங்க. சேர்ல உட்காருங்க.
ஏய் தம்பி தண்ணி கொடுடா.
பூங்காளியம்மன் புதுக்குடி இருபது, திருச்சி நேஷனல் பதினெட்டு. காரணாப்பட்டி வாளாடி திருச்சி. இந்த மேட்ச் முடிஞ்சவொடனே உள்ள வந்து இறங்கிருங்கண்ணே. உங்களுக்கு இதான் கடைசி அழைப்பு. மழை வர மாதிரி இருக்கு, அப்புறம் கமிட்டி எடுக்கிறதா முடிவு. பூங்காளியம்மன் பதினெட்டு, திருச்சி இருபது.
மாத்தி மாத்தி சொல்லிட்டா ஒண்ணு முறை.
அண்ணா டிஞ்சர் எடுங்க, அங்கே கீழே டப்பால இருக்கு.
ஒழுங்கா இருக்கா? போலீஸ் போட அடிக்க.
பூங்காளியம்மன் புதுக்குடி இருபத்தி இரண்டு, திருச்சி ஏர்போர்ட் நேஷனல் பதினெட்டு. பூங்காளியம்மன் புதுக்குடி இருபத்தி இரண்டு, திருச்சி நேஷனல் ஏர்போர்ட் பதினெட்டு. காரணாப்பட்டி விசஸ் வாளாடி திருச்சி தயார் இருந்துக்கண்ணே. இந்த மேட்ச் முடிஞ்சவொடனே உள்ள வந்து இறங்கிருங்க. அதற்கு அடுத்தபடியானது சரண் நினைவாக.
ரெடி மணி, ரெடி மணி. ஏய் கபடி ஆடலாம், வெயிட் பண்ணு. தொட்டு தொட்டுக்கண்டா, சோலா தொட்டுடா. வெயிட் பண்றா உசே.
ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம்.
ரெடி. இல்ல மாப்ள, இரு மாப்ள. முடிஞ்சுடா, வெயிட் பண்றா. போயிட்டான் பாரு, போயிட்டான். அடா.
Super tackle on. புதுக்குடி இருபத்தி மூன்று, திருச்சி ஏர்போர்ட் பதினெட்டு.
ஏய் உள்ள கூட்டிட்டு வாடா. ரெடி. நான் பிடிக்கிறதுக்கே சும்மான்றா. சந்தோஷ் திரும்பி என்ன அங்கே என்றா, வெயிட் பண்றா.
ஆட்டம் முடிய கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம்.
பூங்காளியம்மன் புதுக்குடி இருபத்தி மூன்று, திருச்சி நேஷனல் ஏர்போர்ட் பதினெட்டு. திருச்சி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ஏய் ஒன் மணி போட்டா புடிடா சந்தோஷ். வெயிட். வெளில வாடா உசே. கீழ இறங்கிட்டா. சைக்கிள் கூட்டி போ.
காரணாப்பட்டி விசஸ் வாளாடி திருச்சி தயார்ந்துக்கான.
உசே வாடா உசே. கத்து ரெடி. அசால்ட் ஆடாத என்ன முடிஞ்சு பாரு. ஓடிட்டே இரு.
போயாடி.
அண்ணே ஆர்குமெண்ட் பண்ணானா அம்பேர் சொல்லுவாங்க. போனஸ் பாயிண்ட் திருச்சி அணியினருக்கு.
அட பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு, போயா. கேமராவில் பார்க்குறாரு அப்படியே.
ஆட்டமுடிய கடைசி மூன்று நிமிடம். புதுக்குடி அணியினர் இருபத்தி எட்டு வெற்றி புள்ளிகளையும் திருச்சி நேஷனல் ஏர்போர்ட் பத்தொன்பது வெற்றி புள்ளிகள் எடுத்து ஆடிக்கொண்டிருக்க. காரணாப்பட்டி விசஸ் வாளாடி திருச்சி தயார் இருந்துக்கான.
பெரிய ஸ்டேஷன்லாம் கை தூக்குனான்னா வெளில போட்டு தூக்குவாங்க. ஸ்டேஷன் விட்டு வெளில போட்டு விட்டுருவாங்க. ஆடவே வேண்டான்றாங்க.
Bonus point Trichy. ஆட்டமுடைய கடைசி இரண்டு நிமிடம். காரணாப்பட்டி விசஸ் வாளாடி திருச்சி இந்த உள்ளாகனே இந்த மேட்ச் முடிய போகுது. அதற்கு அடுத்த மாற்றம் சென்னைக்குடி லால்குடி, லால்குடி பி. அதற்கு அடுத்த ஆட்டமானது A D S sports club, A D S sports club A B ரெண்டுமே உள்ள வந்துருங்கப்பா. தற்போது நடந்து முடிந்த ஆட்டத்தை.